ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தார் stalin, மழையை சந்திக்க தயாராக உள்ளோம். அப்போவே சொன்னேன், நீங்கள் தயாராக இருக்கீங்க, நாங்கள் தயாராக இல்லை. ஏன்னா இடுப்பளவு கழுத்தளவு தண்ணியில் பண்ணிட்ட போகிறது நாங்கள் தானே, நீங்கள் செனட் ஆஃப் ரோடில் பத்திரமா இருப்பீங்கன்னு சொன்னேன். ஆனால் அவர் என்ன அர்த்தத்தில் சொன்னார், இந்த தடவை வெள்ளம் வராது, அதான் மழையை சந்திக்க தயாராகணும். நாலாயிரம் கோடி போன தடவை பண்ணியை முங்காம் போட்டு அதில் நாலாயிரம் நாற்பது பர்சன்ட்டு கேஎன்எல் போட்டு ஆயிரத்தி அறநூறு கோடி போட்டு எல்லாம் முத இருந்ததோட மோசமாச்சு இல்லை. அது மாதிரி திரும்பி வரும்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் அவர் சொன்னார், ஆ மழையெல்லாம் சந்திக்க தயாராக உள்ளோம். அந்த வீடியோவை பாருங்கள். ஜிஎஸ்டி ரோடுன்னு ஒரு பெரிய ரோடு இருக்குது சென்னையில், அது முக்கியமான ரோடு. அந்த ரோட்டில் நேற்று கொஞ்ச நேரம் தான் அரை மணி நேரம் மழை பெஞ்சா எவ்வளவு தண்ணி நிற்குதுன்னு பாருங்கள். இந்த லட்சணத்தில் ஒரு மழை வந்தால் சந்திக்க தயாராக இருக்கோங்கிறார். வீடியோவை stalin அவர்கள் பார்க்கணும். இப்போவே நடுங்குது, மழையில் என்ன ஆக போகுது சென்னைன்னு. நாலாயிரம் கோடி காலி, நீங்கள் இந்த இதில் என்ன பண்ண போகிறீங்கன்னு தெரியலை. அதனால் உங்கள் ஆட்சி எந்த லட்சணத்தில் இருக்கிறது என்பதை stalin இந்த வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளட்டும் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது கேபினட், கெச் கிச்சன் கேபினட், திமுகவின் கிச்சன் கேபினட் துர்கா stalin அவங்க அவர்கிட்ட stalin ட்ட சொல்லிட்டாங்களாம், பௌர்ணமி அன்னைக்கு என் பையனை வந்து நீங்கள் முதலமைச்சர் ஆக்கணும். அதுவும் ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை பௌர்ணமியில் ஆக்கணும்னு ஒத்த காலில் நிற்கிறாங்களாம். அதனால் இப்போ ஸ்டா பஞ்சாங்கம் இவங்களை ஜோசியர்களெல்லாம் கூப்பிட்டு பஞ்சாங்கத்தை பார்த்து பௌர்ணமி அன்னைக்கு நாள் தேடி கொண்டு இருக்கிறார்களாம். ஆடி மாதத்துலேயே பண்ணணும். ஆடி மாதத்தில் பண்ணால் எதுவும் வழங்காதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அம்மையார் ஆடி மாதம் பண்ணணும், என் பையனை துணை முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு தேதி தீர்த்து குறிச்சிக்கிட்டு இருக்காங்களாம். வேடிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் பௌர்ணமி அன்னைக்கு பிறந்தார். யார்? உதயநிதி. அதனால் அவங்க அம்மையார் என்ன நினைக்கிறாங்க, பௌர்ணமியில் அவர் பிறந்ததுனால அவருக்கு நிறையா வருங்காலத்தில் வந்து மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் பௌர்ணமியில் பிறந்ததுனால் அப்படின்னு எல்லாம் சொல்லி அவர்களுக்கு நம்பிக்கை. அதனால தான் stalin டே சொல்கிறாங்க, என் பையன் அதிர்ஷ்டத்தால் தான் நீங்களே முதலமைச்சர் ஆகிறீங்க. stalin உக்கும் பையன் பணை பையன் பாசம், அவர் மனைவிக்கும் பையன் மேலே ரொம்ப பாசம். ஆனால் பையன் நிலைமை, அவன் பௌர்ணமி அன்னைக்கு பிறந்தால் நாட்டே ஆழ்வாங்கன்னு சொல்ல முடியுமா? எத்தனை பேர் பௌர்ணமி அன்னைக்கு பிறக்க பிறந்தவங்கெல்லாம் பௌர்ணமிக்கு கிறுக்கு வந்துறவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. பௌர்ணமியில் பிறந்தவங்க சில பேருக்கு பௌர்ணமி அன்னைக்கு கிறுக்கு வரும், செயின்லெல்லாம் கட்டி போடுவாங்க. ஒரு படத்தில் ரஜினிகாந்த் நடித்த தர்மயுத்தம்ங்கிற படத்தில் அவர் செயினில் கட்டி போடுவாங்க.
என்னென்னா பௌர்ணமி அமாவாசையில் மென் அவங்களுக்கு மைண்டு ஒரு மாதிரி ஆகும். பௌர்ணமி அமாவாசையில் பிறந்தவர்களில் எல்லோரும் நல்லா இருக்க மாட்டாங்க. கிரகங்களின் அமைப்பின்படி தான் வாழ்க்கை இருக்கும். வெறும் பௌர்ணமி என்பதற்காக அவர் வந்து மிகப்பெரிய ஆளாக வந்து வருவார் என்று எதிர்பார்க்க முடியாது உதயநிதி. அதனால் நீங்கள் பௌர்ணமியில் எதில் வர முதல் துணை முதலமைச்சர் ஆக்கினாலும் அவர் சாதனை செய்து நல்ல பேர் வாங்குவாருங்கிற நம்பிக்கை எங்களை போன்றவர்களுக்கு இல்லை. காரணம், எங்களுக்கு கிரகங்களை பற்றியும் தெரியும், பௌர்ணமியை பற்றி தெரியும், அமாவாசை பற்றி தெரியும். அதனால் எப்போவுமே இந்த பௌர்ணமி அமாவாசை இது ரெண்டில் பிறந்தவங்கள்லாம் சில பேர் வந்து அமாவாசைக்கும் அப்படி தான் நல்ல நல்ல எஃபெக்டும் இருக்கும், கெட்ட எஃபெக்டும் இருக்கும். நம்முடைய மன மூளை, மூளைக்கு அதிபதியே சந்திரன் தான். எல்லாரும் தெரிஞ்சுங்க, மூளைக்கு அதிபதி சந்திர கிரகணம் வந்தால் லூனார் எக்லிப்ஸ்னு சொல்லுவாங்க, லூனார் எக்லிப்ஸ். அதே மாதிரி பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு லுனாட்டிக் அசைலம்பாங்க. லுனாட்டிக், லுனாட்டிக்குங்கிறது லூனாருங்கிறதுலேருந்து வந்தது. சந்திரன் இப்போ எப்படி பிறக்கிறாங்களோ, இப்போ எந்த இதில் பிறக்கிறானோ ஒரு மனிதன், சந்திரன் பிறக்கிற இதை வச்சு தான் ஒரு மனிதன் வந்து புத்தி சுவாதீனம் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியும். அதனால் அமாவாசையில் பிறந்தவர்கள் நிறைய பேர் வந்து நல்ல பொசிஷன்லையும் இருக்காங்க. ஒரு சில பேர் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவங்கள்லாம் இருக்காங்க. அதே மாதிரி தான் பௌர்ணமி. அதனால் பௌர்ணமி அமாவாசை என்றவுடன் அது நல்லது செய்யும் என்று ஏற்றுக்கொள்ள முடியாது. அது சந்திரன் எந்த வீட்டில் இருக்கிறான், யாரை பார்க்கிறான், எந்த கிரகங்களை பார்க்கிறான், எந்த நட்சத்திர காலில் இருக்கிறான், அதெல்லாம் பார்த்து தான் சொல்ல முடியும். அதனால் பௌர்ணமியாவது அமாவாசையாவது எதில் நீங்கள் பதவி ஏற்றாலும் உதயநிதி மிகச்சிறந்த அரசியல்வாதியாக வந்து நாட்டுக்கு நல்லாட்சியை கொடுப்பார் அப்படிங்கிறது வெறும் பகல் கனவு தான் என்ற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன்.